Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தொழில் வியாபாரத்தில் நஷ்டமா, வீட்டில் பண கஷ்டமா, இதை செய்யுங்க பணமழை கொட்டும், புதன்கிழமை வெற்றிலையில் இதை தடவினால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நமக்கு அந்த தொழில் வியாபார நஷ்டங்கள் இருப்பவர்கள் புதன்கிழமை புதன் ஹோரையில் நீங்கள் வந்து இந்த தாந்திரிக பரிகாரங்கள் செய்தாலே போதும், புதன் பகவானை வணங்கினாலே போதும், தொழில் வியாபாரம் வந்து லாபம் அதிகரிக்கும், ஜனவசியம் ஏற்பட்டு வாடிக்கையாளர்கள் வரவு வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரியான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளவோ லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு நஷ்டத்தை வந்து நம்ம சந்திச்சா நல்லா இருக்காது. லாபம் வந்து வந்தால் தான் நமது குடும்பத்திற்கும் நமக்கும் வந்து நல்லது. அதே போல் நம்ம வீட்லேயும் தொடர்ந்து அந்த பண கஷ்டம் இருந்து கொண்டே இருப்பவர்கள் இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு நூறு மடங்கு பலன்களை அள்ளி கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு வெற்றிலையில் செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தின் தேவை வந்து அதிகமாகிக்கிட்டே போகுதே தவிர நம்மளுக்கு வந்து குறைந்த பாடில்லை. எவ்வளவு சம்பாதிச்சாலும், லட்சம் கணக்கில் சம்பாதிச்சாலும் சரி, ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சாலும் சரி, அதுக்கு அதுக்கு ஒரு பிரச்சனை வந்து நம்மளுக்கு அந்த பணம்லாம் நம்ம கையில் தங்காமல் போய்விடும். அதுவும் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா முதல் போட்ட முதல்ல எடுக்கவே முடியாது, தொடர்ந்து அந்த நஷ்டத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கோம். சரி முதல் போட்டுட்டோம், நம்ம இன்றைக்கி எடுத்துருவோம் நாளைக்கு எடுத்துருவோம்னு அவங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த தொழில் வியாபாரம் வந்து அவங்களுக்கு சரியாகவே நடக்காது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வினை கொடுப்பதற்கு ஒரு அற்புதமான தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து புதன்கிழமை நம்ம வந்து செய்யணும். புதன்கிழமை வார வாரம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு நூறு மடங்கு பலனை வந்து கொடுக்கும். புதனுக்கு உரிய அந்த புதன்கிழமையில் நம்ம வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். வீட்லேயுமே நம்ம பண கஷ்டம் அப்படின்னா இந்த புதன்கிழமை நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணம் வந்து பெருகி கொண்டே போகும். இப்போ அந்த பரிகாரம் எப்பொழுது செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். அந்த புதன் ஓரை நேரம் வந்து புதன்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும். அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த இரண்டு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அப்போ செய்யுங்க. சப்போஸ் இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை நீங்கள் வந்து இதை செய்தாலே போதும். வார வாரம் புதன்கிழமை மறக்காமல் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இதற்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை தேவைப்படும். வெற்றிலை அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்தது, லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், வெற்றியை தரக்கூடியது. அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் வெற்றிலையில் செய்யுங்க.
அது கூட நமக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு நெய், தூய்மையான சுத்தமான பசு நெய். அது வந்து கொஞ்சம்தான், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். அதுவும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருள் தான், லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த ஒரு பொருள் தான். இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து நம்ம வந்து இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யும் பொழுது அது வந்து பல மடங்கு உங்களுக்கு வந்து மேஜிக்கை வந்து கண்டிப்பாக நிகழ்த்தும். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து சுத்தமான நல்ல ஒரு வெற்றிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். கிளிசல் இல்லாத, அழுகல் இல்லாத, அந்த மாதிரியான பூச்சி இல்லாத வெற்றிலை நல்ல ஒரு ஐந்து வெற்றிலை வந்து தேவைப்படும். அது கூடவே இந்த மாதிரி ஒரு பட்டு துணி, அந்த கோல்டு கலரோ அல்லது பச்சை கலரிலோ இருக்கக்கூடிய பட்டு துணி எடுத்துக்கிறங்க. ச அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் வந்து காட்டன் துணி வந்து எடுத்துக்கிறங்க. பச்சை நிறத்தில் காட்டன் துணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த இலைகளை வந்து வெற்றிலைகளை அந்த காம்போடு தான் இருக்கணும், காம்பெல்லாம் கிள்ளக்கூடாது. அந்த நுனியும் அந்த காம்பும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிறங்க. அந்த வெற்றிலைகளை நன்றாக கழுவி சுத்தம் செய்து அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெய் ஒரு ஸ்பூன் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அந்த நெய்யை ஒவ்வொரு வெற்றிலையும் நன்றாக தடவி கொள்ளுங்கள். எனக்கு வந்து பணம் வந்து சேர வேண்டும், பணம் வந்து பெருக வேண்டும், என் தொழில் வியாபாரத்தில் வந்து லாபம் அதிகரிக்க வேண்டும், நிறைய வாடிக்கையாளர்கள் வர வேண்டும் அப்படின்னு எதற்காக செய்கின்றீர்களோ அதை வந்து மனதிற்குள் பாசிட்டிவாக நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல் என் வீட்டில் என்றைக்குமே அந்த பணம் வந்து நிரம்பி இருக்க வேண்டும், பணமழை பொழிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு அந்த ஒரு ஒரு வெற்றிலையிலையுமே அந்த நெய்யை தடவிட்டு இந்த பட்டு துணி சொன்னோம் பார்த்தீங்களா, ஒன்று சில்க்கு அல்லது அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணி, இது இரண்டும் கிடைக்கல அப்படின்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காட்டன் துணியில் இந்த வெற்றிலையை ஒன்றன் மேல் ஒன்றாக நீங்கள் அந்த தடவிய வெற்றிலையை வைங்க. இது செய்ய ஒரு ஐந்து நிமிடம் கூட ஆகாது. நீங்கள் டக்குன்னு நீங்கள் வியாபார ஸ்தலத்தில் இருக்கும் பொழுது கூட இந்த மதியம் வந்து ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மாதிரி நெய்யை தடவி அந்த பட்டு துணியில் வச்சுட்டு பச்சை நிற நூலால் அந்த துணியை வந்து கட்டிருங்க. அப் அப்படி இல்லைன்னா நம்ம காமிச்சிருக்கோம் அந்த சுருக்கு பை மாதிரி, அந்த மாதிரி கிடச்சா கூட நீங்கள் வந்து அதை வந்து பண்ணிடுங்க. வடக்கு திசையில் அமர்ந்து வடக்கு திசையை பார்த்தவாறு நீங்கள் வந்து இதை வந்து செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ளே கட்டிட்டு நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல செய்கிறீங்க அப்படின்னா கல்லாப்பெட்டி அல்லது பணப்பெட்டியில் நீங்கள் வச்சுருங்க. வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணம் வைக்கிற இடத்துல போய் வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் அடுத்த புதன்கிழமை இதை எடுத்துட்டு மறுபடியும் புதிதாக வெற்றிலை வாங்கி இதே முறையில் நீங்கள் வந்து அந்த நெய் தடவி மறுபடியும் வச்சுருங்க. இதை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நம்ம சொல்லக்கூடிய அந்த இரண்டு நேரங்கள், மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு அந்த எட்டு டு ஒன்பது, இந்த இரண்டு நேரத்தில் செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது அந்த வெற்றிலை அப்படின்றது லக்ஷ்மி தேவியின் அம்சமாகும். இந்த நெய்யும் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடியது. இந்த இரண்டையும் சேர்த்து நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி வச்சு பாருங்கள். பணப்பற்றாக்குறை எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் வந்து இருக்காது. உங்கள் கைகளில் எப்பொழுதும் பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். பணம் கைகளில் புரண்டு கொண்டே இருக்கும். உங்கள் தொழில் வியாபாரங்களில் அந்த ஜன வசியம் அப்படின்றது ஏற்பட்டு அதன் மூலம் வாடிக்கையாளர்கள் அதிகமாக வர ஆரம்பிப்பாங்க. உங்கள் தொழிலில் அந்த நஷ்டம்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்கும், வருமானம் வந்து அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாமல் பிஸ்னஸை நல்லபடியாக நீங்கள் வந்து டெவலப் பண்ணுவீங்க. இது எந்த இடத்துல இருக்கோ, கல்லாப்பெட்டியிலையோ அல்லது வீட்டு பெ லாக்கர்லேயோ இருக்கோ, அந்த இடத்துல கண்டிப்பாக பணம் வந்து பல மடங்கு பெருகி கொண்டே போகும். பணமழை பொழியும். கண்டிப்பாக இதை செஞ்சுக்கிட்டே வாங்க ஒவ்வொரு வாரமும். நிச்சயமாக அந்த மாற்றத்தை நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.